எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம தேவதாரு விருட்சம் அப்படிங்கிற அந்த ஒரு மரத்தை பற்றி வேதாகம அடிப்படையில் சில கருத்துக்களை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அந்த தேவதாரு விருட்சம் அப்படிங்கிறது ஏசாயா புஸ்தகத்தில் ஒரு சில வாக்குத்தத்தங்களில் நம்ம இந்த விருட்சம், இந்த தேவதாரு விருட்சத்தை நம்ம பார்த்துருப்போம், கேட்டிருப்போம். இப்போ இந்த தேவதாரு விருட்சத்தினுடைய கருத்து என்ன அப்படின்னு நம்ம கொஞ்சம் பார்க்கும்போது, இப்போ இது வந்து இங்கிலீஷில் deodar deodar tree, deodar cedar tree அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அதிகமாக இமயமலையில், ஹிமாலயன் மவுண்டன்ஸில் தான் அதிகமாக காணப்படுது. இது வந்து ஒரு ஊசி இலை தாவரம், அதாவது கோனிஃபெரஸ், அந்த பைன் ட்ரீஸ் அப்படி இருக்கும் இல்லையா, அதனுடைய ரகத்தை சேர்ந்தது தான் இந்த தேவதாரு விருட்சம் அப்படிங்கிறது. அப்போ இதனுடைய காரியங்கள் வந்து இப்போ உலக பிரகாரமாக இந்த தேவதாரு விருட்சம், இந்த இந்த டியோடர் ட்ரீயை வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, நல்ல ஒரு ஃபர்னிச்சருக்கு, ம் ஒரு விலை உயர்ந்த ம மர சாமான்கள் செய்வதற்கு, இல்லைன்னா நம்ம பில்டிங்ஸ்க்கு அந்த எந்த விதமான ஒரு ஒரு உச்சிதமான ஒரு நல்ல ஒரு உயர் ரக மர வகை தான் வந்து என்னது இந்த தேவதாரு விருட்சம் அப்படிங்கிறது. அதாவது it's known for its strength, சரிங்களா? ஒரு அதிக பெலன் உடைய ஒரு விருட்சம் தான் இந்த தேவதாரு விருட்சம் அப்படிங்கிறது. இப்போ இதுக்கு இதில் வந்து பூ, காய், கனி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இது நல்ல உயரமாக வ வளரும், ஓங்கி இலைகளை விடும், சரிங்களா? அது ஊசி மாதிரி இருக்கும் அந்த இலைகள், அடர்த்தியாக இருக்கக்கூடியது. அதனுடைய அந்த பார்க் இல்லையா, அந்த அந்த மரக்கட்டைகள் வந்து பயங்கரமான ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கக்கூடியது, சரிங்களா? இப்போ இந்த தேவதார விருட்சம்ங்கிறது வேதாகமத்திலே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து என்ன காமிக்குதுன்னா, ஒரு ஒரு ஹை ரேட்டட், அதாவது ஒரு உச்சிதமான ஒரு சில பொருட்களில், உச்சிதமான வஸ்துகள், உயர்ந்த வஸ்துகளில் ஒரு வஸ்து, ஒரு பொருளாக இந்த தேவதார விருட்சம் வந்து நமக்கு பைபிளில் நிறைய இடத்துல குறிக்குது. இப்போ நீங்கள் இதை வந்து தாவீது ராஜா வந்து ஆடி பாடி, அதாவது அவர் வந்து ஒரு மியூசிஷியன் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த தேவதார் மரத்துல பண்ணப்பட்ட கீத வாத்தியங்களோட தான் அவர் வந்து கர்த்தருக்கு முன்பாக ஆடி பாடினார் அப்படின்னு இருக்கும். அது எங்க அப்படின்னா ரெண்டு சாமுவேல் ஆறு அஞ்சு. தாவீதும் இஸ்ரவேல் சந்ததியார் அனைவரும் தேவதாரு மரத்தால் பண்ணப்பட்ட சகலவித கீத வாத்தியங்களோடும் சுரமண்டலம், தம்புரு, மேளம், வீணை, கைதாளம் ஆகிய இவைகளோடும் கர்த்தருக்கு முன்பாக ஆடி பாடி கொண்டு போனார்கள். அப்போ தாவீது ராஜா இதுல நீங்க பாத்தீங்கன்னா கர்த்தருக்கு செலுத்துகிற ஒரு மகிமையில அதுலயும் ஒரு உயர்ந்த ஒரு மரத்தினால செய்யப்பட்ட கீத வாத்தியங்கள், உம் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து எப்படி இருந்ததுதான், கர்த்தருக்கு மகிமை செலுத்தும் பொழுது அதை வந்து the best the best மரத்துல தான் அவர் வந்து செஞ்சு கர்த்தருக்கு வந்து முன்பாக ஆடிப்பாடி கொண்டு போனார்கள் அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஆலயம், அந்த கர்த்தருடைய ஆலயத்திலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பலகைகள், அந்த மாளிகையில் உள்ள தூண்கள், இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவதாரு பலகைகள்னால தான் செய்யப்பட்டிருக்கும். அது வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா ரெண்டு நாளாகமம் மூணாவது அதிகாரத்தில் அஞ்சாவது வசனம், ஆலயத்தின் பெரிய மாளிகையை தேவதாரு பலகைகளினால் செய்து பசும்பொன்னினால் இழைத்து அதன் மேல் பேரிச்ச வேலையையும் சங்கிலி வேலையையும் சித்தரித்து அப்படின்னு இருக்கு. அப்போ கர்த்தருடைய காரியங்கள்ல தாவீதுனாலும் சரி சாலமோன்னாலும் சரி அந்த த பெஸ்ட்டை தான் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? ம் தேவதார் விருட்சத்துல தான் பலகைகள் ஆலயத்துக்காக செஞ்சாங்களாம். ம் அதே மாதிரி உன்னத பாட்டுலையுமே நீங்க பாத்தீங்கன்னா உன்னத பாட்டு ஒன்னாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல நம்முடைய வீட்டின் உத்திரங்கள் கேதுரு மரம், நம்முடைய மச்சு தேவதாரு மரம். அப்போ எந்த ஒரு காரியத்தையுமே ஒரு ஒரு பர்ஃபெக்டா செய்யணும், ஒரு ஹை ரேஞ்சா வந்து தாவீது ராஜாவும் சரி சாலமோன் ராஜாவும் சரி கர்த்தருக்குரிய காரியங்கள்ல வந்து த பெஸ்ட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க செயல்பட்டிருப்பாங்க. சரிங்களா? அப்போ இந்த தேவதாரு விருட்சம்ங்கிறத வந்து கர்த்தர் வந்து ஏசாயால ஒரு வாக்குத்தத்தமா கூட கொடுத்திருப்பார். அதாவது அவாந்திர வெளியிலே தேவதாரு விருட்சங்களையும் பாய்மர விருட்சங்களையும் உண்டு பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு அவாந்திர வெளினா என்ன அர்த்தம்? ஒரு யாருமே போக விரும்பாத ஒரு ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லாத ஒரு நிலம். சரிங்களா? ஒரு அவாந்திர வெளி, ஒரு வனாந்திரம்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல ஒரு தண்ணீருக்கோ இல்லைன்னா ஒரு செழிப்புக்கோ ஒரு வாய்ப்பே இல்லாத ஒரு இடத்த எப்படி ஆண்டவர் மாத்துறாராம்? தேவதாரு விருட்சங்கள், ம் தேவதாரு விருட்சங்களையும் பாய்மர விருட்சங்களையும் புன்னை மரங்களையும் உண்டு பண்ணுவேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்தொம்போதுல சொல்லியிருப்பாரு. சரிங்களா? இது அதை வந்து கர்த்தருடைய ஜனங்கள் வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தர்கிட்ட மறுபடி திரும்பி வரும் பொழுது, அவங்க செஞ்ச தவறுக்கெல்லாம் மனஸ்தாபப்பட்டு திரும்பி வரும் பொழுது கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள்ல ஒரு வாக்குத்தத்தம் தான், வனாந்திரத்திலே கேதுரு மரங்களையும் சீத்தி மரங்களையும் மிருது செடிகளையும் ஒலிவ மரங்களையும் நட்டு அவாந்திர வெளியிலே தேவதார் விருட்சங்களையும் பாய்மர விருட்சங்களையும் புன்னை மரங்களையும் உண்டு பண்ணுவேன் அப்படிங்கிறது. அப்போ நீங்க இதுல பாத்தீங்கன்னா எப்படி ஒரு சூழ்நிலையில நம்ம யாரும் விரும்பப்படாத ஒரு சூழ்நிலையில இருக்கிற நம்மளை கர்த்தரை நோக்கி நம்ம திரும்பி வரும் பொழுது, அதாவது நம்மளுடைய அசுத்தமான காரியங்கள், பா பழைய பாவங்கள் இதெல்லாத்தையும் விட்டு ஏதாவது ஒரு சாக்ரிஃபைஸ், ஒரு காரியம் நம்ம கர்த்தருக்குன்னு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சோம்னா கர்த்தர் நமக்காக பல ஸ்டெப் எடுத்து வைப்பார். சரிங்களா? அந்த ஆண்டவருக்கு தேவை வந்து நம்மளுடைய இருதய வாஞ்சை வந்து உலகத்துல இருந்து கர்த்தரை நோக்கி பார்க்கணும். உலக பிரகாரமான காரியங்கள், உலக பிரகாரமான கவலைகள்ல இருந்து ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது, கர்த்தரை நோக்கி தேடும் பொழுது, நம்ம ஒரு புழுதியிலிருந்து கர்த்தரால நம்மளை ஒரு உயர்ந்த ஒரு ஸ்தானத்திற்கு கொண்டு வர முடியும். அதே மாதிரி நீங்க ஏசாயா ஐம்பத்தி அஞ்சு நீங்க பார்க்கும்போதும் கூட ஐம்பத்தஞ்சு பதிமூணாவது வசனத்துல, முச்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும், காஞ்சொரிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும், அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். அப்போ கர்த்தருக்கு கீர்த்தியாக, அதாவது கர்த்தருக்கு வந்து ஒரு பெர்மனன்ட் டெஸ்டிமோனியா நம்மளை விளங்க செய்வதற்கு என்ன செய்யறாராம் ஆண்டவர்? நம்மளுடைய வாழ்க்கையை தலைகீழாக அவர் மாற்றுகிறார். விருப்பப்படாத ஒரு காரியங்கள், விரும்பாத ஒரு காரியங்கள் இது இருக்கும் பொழுது நம்ம அதை வந்து கர்த்தருக்காக அதை நம்ம விட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட முழுமையாக நம்மளை சரண்டர் பண்ணும் பொழுது தேவன் நம்ம எதிர்பார்க்காத விதமாக அந்த முட்செடிங்கிறது வந்து யாராவது விரும்புவாங்களா? இல்லை அந்த முட்செடியால் ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா? கிடையாது இல்லையா? அந்த முட்செடியை எப்படி மாத்துறாராம்? தேவதாரு விருட்சமாக மாத்துறாராம். அப்போ பாருங்க எப்படி ஒரு ஒரு பயங்கரமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து எப்படி இருக்குமா? கர்த்தருடைய நித்திய மகிமைக்கு அடையாளமாக நம்மளை மாத்துறாங்க. கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் அதை வந்து என்னது பெரும் அது வந்து டெம்பரரி கிடையாது, ஒரு பெர்மனண்டா அது அழிந்து போகாத அளவுக்கு கர்த்தர் நம்மளை வந்து ஒரு நித்திய சாட்சியா நிறுத்துறாரு அப்படிங்கிறத அந்த ஏசாயா ஐம்பத்தஞ்சுல நீங்க பாக்குறீங்க. அப்போ ஒரு தேவதாரு விருட்சம், ஆண்ட ஆண்டவரே என்னையும் என் குடும்பத்தையும் ஒரு தேவதாரு விருட்சத்தை போல நீங்க வந்து கொண்டு வாங்க, அதை எழுப்பி என்னைய முளைக்க பண்ணுங்க அப்படின்னு நம்ம கர்த்தருடைய கரத்துல நம்ம கொடுக்கும் பொழுது நம்ம அவாந்திர வெளியோ இல்லை அது வந்து முச்செடியோ இல்லை காஞ்சூரி, காஞ்சூரின்னா என்ன அர்த்தம்? அதுவும் இதே மாதிரி முட்கள், ஒரு விதமான ஒரு ஹார்ஷான ஒரு பிளான்ட்ஸ், அது ஹார்ஷ் பிளான்ட்ஸ், அதெல்லாம் தானி பிளான்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி முட்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையையும் ஒரு மனம் வீசுகிற ஒரு பலன் தருகிற மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிற ஒரு விருட்சமாக மாற்ற முடியும். கனிதரும் விருட்சங்கள் வேறு. இந்த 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 விருட்சங்கள்லாம் என்ன அர்த்தம்? பலனாய் கர்த்தருக்கென்று பிரகாசமாய் ஒரு ஸ்ட்ரென்த்தண்டா இருக்கக்கூடிய விருட்சங்கள் இதெல்லாம், சரிங்களா? திராட்சை ம கொடி, திராட்சை மரம் அப்படி அப்படிங்கிறது வேற, பேரிச்ச மரங்கள் அதெல்லாம் கனிதரும் விருட்சங்களுக்குள்ள சேர்றக்கூடிய ஒரு ஆசீர்வாதம். இந்த மாதிரியான ஒலிவ மரம் இல்லைன்னா கேதுரு மரம், தேவதாரு விருட்சங்கள், பாய்மர விருட்சங்கள், இந்த மாதிரியான விருட்சங்கள்லாம் வேதாகமத்துல என்ன குறிக்குதுன்னா நம்ம கர்த்தருக்காக ஒரு ஒரு அசாதாரணமான ஒரு குரோத், சரிங்களா, ஒரு ஸ்ட்ரென்த் நமக்குள்ள வர்றது. இது வந்து உலக பிரகாரமா அது யாராலையும் அது புரிஞ்சிக்கவே முடியாது. என்ன நேத்து வரைக்கும் ட வந்து ஒரு ஒரு சோர்ந்து போய் உட்கார்ந்துருந்தவங்க திடீர்னு எப்படி இவ்வளோ பலனா, அவங்களால புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு கர்த்தர் நம்மளை வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண ஆண்டவரால கூடும். இந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப முச்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சத்தை முளைக்க பண்ணுகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். எங்க வாழ்க்கையில என் குடும்பத்துல காணப்படுகிற முட்செடிகளுக்கு பதிலாக, காஞ்சொரிகளுக்கு பதிலாக என் தேவதாரு விருட்சங்களையும் மிருது செடிகளையும் எழும்ப செய்கிற என் தேவனுக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு திரும்ப திரும்ப அந்த காரியங்களை நம்ம அறிக்கையிடும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட அசாதாரணமான காரியங்களை நமக்கு செய்கிறவராய் இருப்பார், சரிங்களா? இதே இது நீங்க வந்து இந்த சங்கீதம் நூத்தி ஒன்பதுல நீங்க பாத்தீங்கன்னா தேவதாரு விருட்சம் வந்து கொக்குகளின் குடியிருப்பு அப்படின்னு போட்டிருக்கோம், சரிங்களா? அப்போ இதுல வந்து சாரி சங்கீதம் நூத்தி நாலு பதினேழு, தேவதாரு விருட்சங்கள் கொக்குகளின் குடியிருப்பு. அப்போது இந்த தேவதாரு விருட்சத்தினுடைய இன்னொரு ஒரு குணாதிசயம் வந்து என்னன்னா, ஒரு ஒரு உயிரினத்தினுடைய ஒரு குடியிருப்பு, அதாவது it's giving a shelter இல்லையா, ஒரு ப்ரொடெக்ஷன், அ ஷெல்டர். அப்போது நம்மை தேடி வர்றவங்களையோ இல்லை நமக்கு நம்மக்கிட்ட அடைக்கலம் தேடி வருகிறவர்களுக்கு நம்மளும் கூட ஒரு விஸ்தாரமான ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு ப்ராட் மைண்ட், ஒரு நல்ல மனதோட அவங்கள வந்து அணைக்கக்கூடிய, இல்லைன்னா அவங்கள வந்து ஒரு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய ஒரு மன நிலைமையும் கூட நமக்கு வரணும் அப்படிங்கிறது கூட அது வந்து நம்ம பார்த்துக்கலாம். கொக்குகளின் குடியிருப்புனா என்ன அர்த்தம்? அது வந்து கூடு கட்டி தன்னுடைய குஞ்சுகளை பொறிச்சு அதை அது அதுக்கு உணவளித்து அதை வளர்க்குற ஒரு ஒரு குடியிருப்பு பகுதி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு குடும்பமாக ஒரு கொக்கு வாழுகிறத ஒரு இடம். அப்போது என்ன அள எந்த அளவுக்கு வந்து நான் நம்மளுடைய காரியங்களும் நம்ம ஒரு விருட்சமாக வளரும் பொழுது, கர்த்தர் நம்மளை பலனடைய செய்யும் பொழுது அநேகருக்கு நம்மளும் வந்து ஒரு பாதுகாவலுக்குரிய ஒரு காரியம், ஒரு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய, அவங்களுடைய தேவைகளை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு நபராக நம்ம மாறணும். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு சில கருத்துக்களோட மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.